இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
கரெக்டா கேக்குறாயா?
நான் நான்கு ஆண்டு காலமாக இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேனோ, என் வீட்டில் நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறது.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஆட்சிகளை எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னடா சொன்ன?
நம்ம கணிப்பு தப்பா போச்சு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ஏதோ ஒரு விதத்துல பயனடையக்கூடிய திட்டங்களை பார்த்து பார்த்து நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இது என் வீட்டில் ஊற்றப்பட்ட மலம் அல்ல, தமிழக அரசின் மீது ஊற்றப்பட்ட மலம்.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
இது தமிழக அரசு ஆட்சி நடத்தும் லட்சணத்தின் மீது ஊற்றப்பட்ட மலம்.
இப்ப வயசான காலத்துல சாணியால் அடி வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. அவனுங்க மூஞ்ச பாரு, எது சாணி எது மூஞ்சின்னு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
மக்கள் நம் மீது, நம் ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
தினந்தோறும் பத்திரிகை திருப்பினா கொலை, கொள்ளை,
கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
எப்படி சார் நீங்க வாங்க?
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
சவுக்கு சங்கரோட வீட்டுக்கு ஆளுகளை அனுப்பி அவங்க வீட்டுல அதுவும் அவங்க தாயார் இருக்கிற நேரத்துல ஒரு பெரும் பிரச்சனையை உருவாக்கி அடாவடித்தனம். திமுக ஒரு அடாவடி கட்சி என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் காட்டிக்கொண்டே இருக்கிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
என்ன குற்றம் செஞ்சுட்டு போயிட்டாரு அவரு? குற்றவாளியை பிடிக்க போறீங்களா? கேள்வி கேட்டா குற்றம், கருத்து சொன்னா குற்றம், எதிர்த்து பேசினா குற்றம், இதெல்லாம் குற்றமா? சர்வாதிகாரமா இல்ல இதெல்லாம் கண்ணுக்கு?
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
எரிச்சலா இல்ல? இதுதான் ஒரு சட்ட ஒழுங்கு நடத்துற லட்சணமா? அழகா நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் ஒரு ஆட்சி. திமுக ஆட்சி முடிவுக்கு வரணும். திமுக ஆட்சி முடிவுக்கு வராட்டி வேற வழி இல்ல, ரொம்ப ஆபத்து.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்றது ஊரறிஞ்ச உண்மை.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
நம்ம உடனே வந்து உத்தரப்பிரதேசத்தை பார், மத்திய பிரதேசத்தை பார், மணிப்பூரை பாருன்றதெல்லாம் வந்து அபத்தமான ஆர்கியூமெண்ட். மற்ற விஷயங்களில் திராவிட மாடல் ஆட்சின்னு பெருமையாக பேசுகிறவங்க இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் போது அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் பழைய புள்ளி விவரங்களை கொண்டு வந்து அடுக்குவதும், உத்தரப்பிரதேசத்தை, மத்திய பிரதேசத்தை, குஜராத்தை, பீகாரை, மணிப்பூரை காட்டி பேசுவதும் கேலிக்குரியது, நகைப்புக்குரியது, அவலமானது.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குறேன்?
ஏண்டா ஏய்,
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கொள்ளடிக்கிறதுக்காக வந்தவங்க. திராவிட மாடல் ஆட்சியில், சமூக நீதி ஆட்சியில், விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சியில் வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கொலை எப்படிங்க நடக்கும்?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
உங்களுக்கு வேணும்னா விடியல் ஆட்சி, உங்களுக்கு வேணான்னா வந்து எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான் இது. எதற்காக இந்த வெளிவேஷம்? ஒன்று மறந்துடாதீங்க, நீங்கள் எந்த சாதனை பண்ணி எவ்வளோ பெரிய பெரிய சாதனைகளை செய்து மாறு தட்டி கொண்டாலும் சட்டம் ஒழுங்கு செல்லி சரியில்லைன்னா உங்களுடைய அத்தனை சாதனைகளும் விழலுக்கரைத்த நீராக மாறி போகும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
காமராஜர் ஆட்சின்னு சொன்னார்.
அதான், இதுதான் காமராஜர் ஆட்சி. வேணும் போலும் ஓடுதா இங்க? யாரை ஏமாத்துறதுக்கு இப்படிலாம் நீங்க பேசுறீங்க?
சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியா பே இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
ஆகவே நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குங்க. இவங்க எதிர்க்கிறவனெல்லாம் சங்கின்னு சொல்கிறது, இவங்க மீது குறை சொல்கிறவனெல்லாம் பட்டம் பட்டம் பெட்ட பெயர் வச்சு அழைப்பது, அறிவாளி அல்சேஷன்களை ஏவி விட்டு அவர்களை குதறுவது, இணையத்தில் கூலிப்படையை வச்சுருக்காங்கல்ல அவர்களை அவர்கள் மீது ஏவி விடுவது, விமர்சிப்பவர்கள் மீது. ஒரு ஆயிரம் பேர் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் இவங்க பண்ணுற செலவே வந்து பல கோடிகள் இருக்கும். பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள்ன்ற போல எவன் திமுக விமர்சித்தாலும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாததெல்லாம் வந்து உங்களை திட்டுவான்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
துப்புரவு தொழிலாளர்களை savukku shankar இழிவுபடுத்திட்டாரு, அதனால துப்புரவு தொழிலாளர்கள் தான் இதை பண்ணாங்க என்று வெளியே செய்தியில் வந்து கொண்டிருக்கிறது.
உண்மையிலேயே இந்த தொழிலாளர்கள் யாரும் போல, எங்க சங்கத்தில் இருக்கிறாங்க எல்லா ஒப்பந்த தொழிலாளர்களும் நம்ம சங்கத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து எந்த தொழிலாளியும் போல.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
மூணு வாளி நிறைய மலத்தை கரைச்சி வீட்டுக்குள்ள ஊத்திட்டு அவங்க அம்மாவுக்கு கொலை மடல் கொடுத்து ஆபாச வார்த்தைகளை கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு சர்வ சாதாரணமாக அவங்க பேரணி போல நடந்து போறாங்க. ஒரு எஸ்ஐ அவங்கள ஓரமா நின்று நீங்க கத்துக்கன்றாரு. இது வேற எங்கேயாவது சாத்தியமா?
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் சென்னையில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு வாகனங்களை இருநூத்தி முப்பது வாகனங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா stalin அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் மூலம் கொடுப்பதை கொடுத்துட்டு மீதிய செல்வ பெருந்தகை இதுல ஆட்டையை போட்டிருக்காரு, ஊழல் பண்ணிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் வச்சிருக்காரு.
அந்த வண்டி வந்து எங்களுக்கு கொடுத்தது, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தது. ஆனால் எங்களுதுல வந்து பார்த்தா ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்பாங்க. அது மீதி மீதி இரநூறு பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க இல்லை. அதுதான் அதுதான் savukku shankar கரெக்டாக லிஸ்ட் எடுத்து வச்சு சொல்லியிருந்தாரு. அவர் அந்த லிஸ்ட்டு வச்சிருக்கிறனால தான் அவர் வீட்டில் போய் இந்த மாதிரி மழை தவிர்த்து இது பண்ணிட்டு இருந்தாங்க.
உயிர் கடைசியாக உடம்புல ஒட்டிட்டு இருக்குல்ல ஒரு துளி, அந்த ஒரு துளி உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரை இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான அரசியலை நான் இன்னும் சத்தமா பேசுவேன், இன்னும் சத்தமா பேசுவேன். அண்ணன் இந்த மண்ணை நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன நம்புறீங்களோ அதை விட பல மடங்கு இந்த மண்ணை இந்த மக்களையும் நான் நேசிக்கிறேன். நான் கேட்பேன் கேள்வி.
டேய் கோபால், பையா சைலண்டா.
திமுக ஆட்சியோட லட்சணத்துக்கான சான்றா இதை பார்க்கலாம். கேடுகட்ட, மானங்கட்ட, வெக்கங்கட்ட இந்த ஆட்சிக்கான சாட்சியாக இதை பார்க்கலாம். யார் வீட்டுக்குள்ள வேணாலும் இந்த போராட்டம் வடிவத்தை செய்யலாமா? நாளைக்கு முதலமைச்சர் வீட்டுக்குள்ள புகுந்து இதே போல சாக்கடை கழிவை கொட்டினா, மழை கழிவை கொட்டினா காவல்துறை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருமா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு அவங்க தாயாரை மிரட்டி இந்த கழிவுகளை கொட்டி இந்த அயோக்கியத்தனம் பண்ண அந்த பொறுக்கிகளை ஏன் கைது பண்ணல?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சங்கருக்கு ஒரு நினைவூட்டல். இதே திமுக ஆட்சி வரணும்னு தானே நீயும் போராடின.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
நீயும் இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட தானே உட்காந்துக்கிட்டு stalin மாதிரி ஒரு தலைவர் கிடையாது அப்படின்னு தான் பேசினேன்.
அதை செஞ்ச ஒரு விஷயத்துக்காக stalin ஐ தாராளமாக வாழ்த்தலாம். இதைத்தானே வந்து ஒரு திமுக அரசுக்கிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். அதை stalin அவர்கள் திறம்படவே செய்து கொண்டார்.
stalin வந்தால்தான் நன்மை நடக்கும் அப்படின்னு நீ பேசின. அப்போ உனக்கு அந்த அறிவு இருந்திருக்கணும் இல்லை? stalin வந்தால் இதெல்லாம் நடக்கும், stalin ஒரு அயோக்கிய கும்பலை சேர்ந்தவன், அவனால் என்றைக்கும் தமிழகத்திற்கு இல்லை மனித குலத்திற்கே நன்மை நடக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லை? அன்னைக்கு உன் பேர் எழுப்பணுன்றதுக்காக stalin வந்தால் stalin வந்தால் அப்படின்னு நீயும் அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தானே வந்து ஆத்தா ஆத்து ஆத்துனீங்க. ரெண்டு பேரையும் கொண்டு போய் கொண்டு போய் அமனமாக நிற்க வச்சானா இல்லையா?
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாதன்னு, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய் ஏ சாணி அள்ளு, போ போ.
அப்போ அந்த அந்த அறிவு அங்கே அன்னைக்கு எங்கே போச்சு? நான் அன்னைக்கும் சொல்கிறேன் இன்னைக்கும் சொல்கிறேன், stalin ஒரு தத்தி, stalin ஒரு முட்டாப்பைய.
நக்கல்யா அவனுக்கு.
அது அவன் அப்பனுக்கே தெரிஞ்சதுனால தான் stalin ஐ அவன் கோமாவில் போகிற வரைக்கும் கருணாநிதி வந்து stalin ஐ கொண்டு வராமல் இருந்தது. கருணாநிதிக்கு புரிஞ்சது ஏன் உனக்கு புரியாமல் போச்சு? நீ ஏன் புரிஞ்சிக்கல அதை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னைக்கு புரியுதா? இன்னைக்கு எரியுதா? இதைத்தானே நாங்கள் அன்றைக்கே சொன்னோம். இதைத்தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் சொன்னேன், இதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் சொன்னேன், இதைத்தானே ரெண்டாயிரத்தி இருபதில் நான் சொன்னேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இன்றைக்கு சங்கர் வீட்டில் நடந்தது என்பது என் வீட்டில் நடக்கும், உங்கள் வீட்டில் நடக்கும், யார் வீட்டில் வேண்டாலும் நடக்கும். யாரெல்லாம் இவர்களை எதிர்க்கிறார்களோ அவர்கள் வீட்டில் எல்லாம் நடக்கும். சங்கருடைய தாய்க்கு நடந்தது என்பது என் தாய்க்கு நடந்தது போன்றது, உங்கள் தாய்க்கு நடந்தது போன்றது, மற்றவர்களுக்கும் அப்படித்தான். இதையெல்லாம் நாம் வந்து கடந்து போக போகிறோம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் சத்தியமாக இந்த நாடு உட்படாது. இந்த தீய சக்தி அப்புறப்படுத்த வேண்டும். இந்த தீய சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றால் நீங்கள் தான் முயற்சி செய்யணும். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருப்பீங்க, இல்லை இவங்களுக்கு போய் ஆதரவு கொடுப்பீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.